வடலிவிளை ஏற்கனவே நான் இங்கே ஆய்வு பணி செஞ்ச இடம்தான். ஒரு 9 ஸ்கேன் போல் எடுத்தோம். அதில் ஒரு பாயிண்ட் ரெக்கமெண்ட் பண்ணல, அந்த ஒரு பாயிண்ட் போர்வெல் போட்டிருக்காங்க, அது ஓடிக்கிட்டு இருக்கு. ரொம்ப சுமாரான தண்ணி தான் அது. அதில் எவ்வளோ தண்ணி வருது தம்பி அந்த போரில்?
ஒரு அரை இன்ச்சு
ரொம்ப சுமாரான தண்ணி. இந்த மரங்களுக்கு அது போதாது. இவங்க ஏற்கனவே கணக்கில்லாத போர் போட்டிருக்காங்க. ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பார்த்து மொத்தம் எத்தனை போர் போட்டிருப்பீங்க?
ஒரு 10 மேலே போட்டிருக்கோம்.
10 போர்வெலுக்கு மேலே போட்டிருக்காங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து நான் பார்த்து கொடுத்தது ஒரே ஒரு பாயிண்ட் ரெக்கமெண்ட் பண்ணது. அதுவும் சுமாரான தண்ணி தான். இப்போ டெப்த்து அதிகமாக பார்க்கும். இதில் வந்து முன்னாடி 250 மீட்டர் ஆழம் தான் பார்த்தோம். இந்த ஏரியாவில் 700 அடி 800 அடிக்கெல்லாம் தண்ணி வந்துருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் இது 350 மீட்டர் ஆழத்துக்கு இப்போ ஸ்கேன் ஓடிக்கிட்டு இருக்கு. நல்ல மண் வளம், மரம் நல்லா செழுமையாக வளருது. தண்ணி தான் தேவை. இது தெற்க இருந்து ஃபஸ்ட்டு பார்த்தா 45 மீட்ரு ஸ்கேன் முடிஞ்சது. 40 மீட்டர் ரிப்போர்ட் வந்து அதில் 40வது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 39 டு 40 மீட்டரில் மட்டும் கொஞ்சம் ஒரு சுமாரான ஒரு வெடிப்பு இருக்குது. அது 350 அடி ஆழத்துக்குள்ளே மட்டும்தான் இருக்குது. 350 மீட்டர் ஆழம் ஸ்கேன் பண்ணதில் 330 அடி, அதாவது 100 மீட்ரு ஆழத்துக்குள்ளே தான் அந்த ஒரு பாயிண்ட் அமையுது. அவங்க ஏற்கனவே அதில் ஒரு கம்பை சுற்றி ஒரு இடம் அடையாளம் வச்சுருந்தாங்க 9 மீட்டரில். அதில் எதுவும் அடையாளம் வரல. 39 டு 40 மீட்டரில் ஒரு பிரேக்கு காணப்படுது 100 மீட்டர் ஆழத்தில். அந்த இடத்த அடையாளம் வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு 350 மீட்டர் ஆழத்துக்கு. இது போல் கணக்கில்லாத போர் இந்த தோட்டத்தில் போட்டிருக்காங்க. இது மூணாவது ஸ்கேனு. இடத்தினுடைய மேற்கு ஓரத்துக்கு வந்துட்டோம். இங்கே ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்த இடம் இங்கே அடையாளம் இருக்குது, அந்த கம்பு இருக்குது. அதிலே 100 அடிக்குள்ளே ஒரு பாயிண்ட்டும் 350 அடிக்கு ரேஞ்சுக்குள்ளே ஒரு பாயிண்ட்டும் இன்னும் 2 பாயிண்ட்டு பக்கம் பக்கமாக இருக்குது. அது வந்து இப்போ பார்க்கக்கூடிய பாயிண்டில் மேட்ச் ஆகுதாங்கிறத வெரிஃபை பண்ணுறதுக்காக இந்த மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இந்த இடத்துக்கு நேராக மேற்க ஒரு நல்ல ஒரு ரெயின்ஃபெட் டேங்கு இருந்துச்சுன்னா, மலை அடிவாரத்தில் ஒரு பெரிய நீர்பிடிப்பு பகுதி இருந்துச்சுன்னா, இவங்க இத்தனை போர்வெல் இங்கே கணக்கில்லாத போர்வெல் போட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே பொதுவாக கேசி பைப்பு எத்தனை அடி வரைக்கும் ஓடுது?
எது?
கேசி பைப்பு, கேசி பைப்புக்குன்னு சொல்லி எத்தனை அடி ஆழம் போர் போடுறாங்க?
இங்கேயா?
இந்த ஏரியாவில்
இங்கே இப்போ வந்து
நம்ம கடைசியாக போட்ட போர் எத்தனை அடி கேசிங் பைப்பு?
கிழக்கப்பட்டதா?
இப்போ போட்டோம்ல, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பாயிண்ட்டு 370 அடி தான்.
நம்ம போட்டது 370.
கேசிங் பைப்பு எத்தனை அடின்னு?
அது நான் அதில் நமக்கு வந்து நம்ம அதிகமாக வச்சிருக்கோம் சார், தப்பாக வச்சிட்டோம். நான் ரெண்டு லென்த்து போதும், 40 அடி போதும். நம்ம அதில் 80 அடி வச்சுருக்கோம்.
80 அடி எதுக்கு வச்சிங்க?
சுத்த.
அதில் ஓட்ட பத்தும் போட்டிங்களா? 60 அடிக்கல.
போடலை போடலை.
40 அடி போதும். ஆனால் 80 அடி வரைக்கும் ஓட்டினாங்க.
ஆமாம்.
அதுக்குள்ள தான் ஹார்ட் ராக் வருது.
ஹார்ட் ராக், ஆமாம், ஹார்ட் ராக்கு மேலே இருந்து அவன் சொல்லி தப்பாக சொல்லிட்டான். 40 அடியிலே எங்கள் அதுக்கு மேலே அவசியம் இல்லை.
அப்போ 40 அடி வரைக்கும் இலக்கம் இருக்குது.
நல்ல இலக்கம் இருக்கு. 30 அடி சரியான இலக்கம் தான் சார். 30 அடி செம்மண் தான் வரும்.
ஆ ஆ ஆ அப்போ அந்த கடினப்பாக இருக்கிறது 40 அடிக்கல.
சிவப்பு கலர் தான் மண் வரும். 40 அடி கீழே தான்.
அப்புறம் எதுக்கு 80 அடி வரைக்கும் பைப் இறக்குனீங்க?
அது அவன் அது நம்மளை சும்மா அந்த ஆள் வேஸ்ட் அவன். அதனால தான் அவர்கிட்ட பிஸ்னஸே பண்ண விடாம வச்சிருக்கேன்.
இது இப்போ போட்ட போர் இன்னும் வரலையோ? இது திருக்குறுங்குடி மடத்துக்காடு. இது ஏற்கனவே 4 ஸ்கேன் பார்த்தோமாண்ணாச்சி முன்னாடி. 4 ஸ்கேன் பார்த்ததில் இங்கே ஒரு 2 இடம் அடையாளம் வச்சோம். அந்த அடையாளத்தை இவங்க வந்து மறந்துட்டாங்க. அடையாளம் காணப்படவில்லை. இப்போ அதை உறுதி பண்ணுறதுக்காக இப்போ அந்த முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இவங்க எதுவும் இது வரைக்கும் போர் போடல. ஒரே ஒரு போர் அந்த பம்ப் ரூம் கிட்ட இருக்குது. ரொம்ப சுமாரான தண்ணி. இங்கே பக்கத்து இடத்துல 3 போர் போட்டு சும்மா கிடக்கு. இப்போ ரீசெண்டாக தான் போட்டிருக்காங்க போல். இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்க்க வரும்போது அவங்க போர் போடல. அங்கே ஒரு போர், இந்த இதில் ஒன்று,
பெரியவனுக்கு தான் இந்த இதில் உங்கள் வீட்டு மேஸ்திரின்னு சொல்கிற
இங்கே ஒரு போர் போட்டிருக்காங்க.
அவர் முதல்ல பார்த்தேன். அப்புறம் வீடு ரொம்ப முதல்ல உள்ள பிள்ளைய பார்த்தீங்கன்னா மிக
மிக மிக அதாவது ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷன் மிக மிக மோசமான ஒரு இடத்துல நம்ம இங்கே இருக்கோம். ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷன் அதாவது மழை அளவு, நீர் உட்சரிவு அமைப்பு, அதாவது இந்த இடத்துக்கு நேராக மேற்க வந்து அந்த மலை அடிவாரத்தில் ஏதாவது நீர்பிடிப்பு குளம் எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல பெய்யக்கூடிய மழை நீர் மட்டும்தான் இங்கே ஒரே உயிர் நிலத்தடி நீர் ஆதாரம். இங்கே சில இடங்களில் 100 அடி வரைக்கும் சிதைவுப்பாறை இருக்கும். குறைந்தபட்சம் 50-60 அடி சிதைவுப்பாறை இருக்கும்.
அது ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு.
ஆவரேஜாக ஒரு 70 அடி சிதைவுப்பாறை இருக்கக்கூடிய இடம் தான். ஆக்சுவலாக இங்கே 70 அடி 100 அடிக்குள்ளே நிறைய தண்ணி வரணும். இங்கே ரீசார்ஜிங் பாடி இருந்தால் நீர் உட்சரிவு அமைப்பு, அதாவது குளம் குட்டை ஏரி ஆறுன்னு இங்கே மேற்க இருந்துச்சுன்னா 100 அடிக்கு கீழே போர்வெல் போட முடியாத அளவுக்கு தண்ணி வரக்கூடிய பகுதி இது. ஆனால் மழை அளவு மிகவும் குறைவு, நீர்பிடிப்பு பகுதிங்கிறதே இல்லாதனால இது மிக மிக வறண்ட பாலைவனமாக இருக்குது. இங்கே இந்த மடத்துக்காடு பகுதியில் நிறைய ஆய்வு பணிக்கு வந்திருக்கேன். பல பேருக்கு 300 to 600 அடிக்குள்ளே தண்ணி வந்திருக்கு. முக்கியமாக 400 to 500 அடிக்குள்ளே நல்லா தண்ணி வந்திருக்கு. அந்த தண்ணி வந்தால் 3 இன்ச்சு 4 இன்ச்சு தண்ணி வரும், இல்லை வராது.
தான் அந்த முடிஞ்சு வந்தால் இவன் எவனோ சொன்னானா
இந்த பக்கத்து தோட்டம் நாங்கள் இங்கே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆய்வு பணிக்கு வரும்போது சும்மா புதற்காடாக கிடந்துச்சு. க்ளீன் பண்ணி இப்போ 3 போர் போட்டுருக்காங்க. 3 போர்லேயுமே தண்ணி இல்லாமல் தான் கிடக்கு.
ஒன்றும் கிடையாது, நல்ல பையன், யாரும் டெய்லி நான் சந்திக்கேன், நமக்கு தான் வீட்டுக்கு மண்ணெண்ணெய் தான் வைக்கிறான், ஒன்றா வைக்கான் அப்படின்னு எவ்வளோ சொல்லுவாதான்.
இது 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இன்னும் ரெண்டு குட்டி குஞ்சு கொடுத்தானே.
இந்த இடத்தினுடைய தெற்க மேற்கு ஓரத்தில் இது ரெண்டாவது ஸ்கேனு. இங்கே ஆல்ரெடி வடக்கு வடகிழக்கு இங்கெல்லாம் பார்த்து அடையாளம் வைக்கலை. முதல் ஸ்கேனில் 100 மீட்டருக்குள்ளே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது அநேகமாக 100 அடிக்குள்ளே தான் இருக்கும். அங்கே டிரான்ஸ்மிட்டர் கருவியிலேருந்து 1.75 மீட்டர், 1.75 மீட்டரில் 220 மீட்டர் ஆழத்தில் ஒரு சுமாரான பிரேக். ஸோ 700 அடி வரைக்கும் புகையாக போகக்கூடியது. 700 to அந்த 750 அடிக்குள்ளே ஒரு சின்ன பிரேக்கு காணப்படுது. அதில் ஈரம், சகதி, ஈரப்பதம், அதான் அந்த ரிசல்ட்டு தான் கிடைக்கும். ஏரியா வந்து ஏறக்குறைய பாலைவனம் மாதிரி இருக்குது.
இங்கே இந்த இடத்துல பெஞ்ச மழை நீர் மட்டுமே இங்கே நிலத்தடி நீர் வளமாக இருக்குது. மற்றபடி இங்கே வேறு எங்கேயுமே பெரிய அளவில் தூரத்துலேருந்து வரக்கூடிய பாறை பிளவு வெடிப்பு எதுவும் இல்லை. அதோட நிலநீரியல் அமைப்பு, பாறை மழைநீர் உட்சரிவு அமைப்பு எதுவுமே இங்கே மேற்க கிடையாது. இந்த செங்கமாலுக்கும் வேறு எங்கேயோ இருந்து தண்ணி வருது. தெற்க எங்கேயோ போர்வெல் போட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த தோட்டத்துக்கு நேராக கிழக்கு உள்ள தோட்டத்துலேயும் 2 போர் போட்டு தண்ணி கிடையாது. இவங்க ஆல்ரெடி ஒரு போர் போட்டுருக்காங்க, அதுலேயும் போதிய அளவு தண்ணி இல்லை. ஏற்கனவே பார்த்து கொடுத்த 2 அடையாளமும் சுமாரான அடையாளம் தான். இப்போவும் அதுதான் ரிப்பீட் ஆகுது.
சார் அப்படி வீட்டுக்கு டைட்டாக தான் சார்.
ஏற்கனவே வடலிவிளையில் காலையில் 3 ஸ்கேன் பண்ணதில் அதுக்கு மேற்க ஒரே ஒரு ஸ்கேன் பார்த்துட்ருக்கோம். வெளியே ஒட்டி 2 ஸ்கேன் அந்த மலை அடிவாரத்தை ஒட்டி ராஜாபுதூர் பகுதி அது. அதில் 2 ஸ்கேன் பார்த்ததில் ஒன்றுமே இல்லை. அது போர்வெல் போடவே வேண்டாம், அந்த மாதிரி இடம் அமைப்பு அது. இப்போ ஏற்கனவே பார்த்த இடத்துலேருந்து தென் கிழக்கில் ஒரு 3 கிலோமீட்டர் தென்கிழக்கில் மீண்டும் வடலிவிளை ஏரியாவில் ஒரு ஸ்கேன் பார்க்கும். 350 மீட்டர் ஆழம். அந்த ரோடை ஒட்டி மேற்கே ஏதாவது ஒரு வாய்க்கால் கொண்டு போனாலே போதும்.
ம்
நம்ம கொடுமுடியாறு டேமு இருக்கு இல்லையா, அந்த கொடுமுடியாறு டேம்லேருந்து இந்த அப்படியே அந்த ரோஸ்மியாபுரம் ரோட்டை ஒட்டி ஒரு கால்வாய் கொண்டு போனால் கூட போதும்.
ம் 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 போதும். ஆ
கால்வாய் கொண்டு போய் ஒரு தேக்கம், ஒரு செக் டேம் போட்டு தேக்கி வச்சாலே போதும்,
ஆ போதும். அந்த ஏரியா தண்ணி மேலே வந்துடும். ஓகே. ஆ ம்
ரீசார்ஜிங் ஆயிரும். ஸோ நீர் உட்சரிவு இல்லாதது, மழை இல்லாதது தான் ஒரே பிரச்சனை.
சார் அதான்
இங்கே நீர் ஆதாரங்கிறது என்ன நினைக்கிங்க? இங்கே பெய்யக்கூடிய மழை நீர் தான், வேறு எதுவுமே கிடையாது.
அவ்வளோதான். ஆ சரி சரி.
இது இடத்தினுடைய தென்கிழக்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. இது ஏற்கனவே நாங்கள் பார்க்காத இடம். இந்த லைனுக்கு அடுத்த வரிசையில் தான் 40வது மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு நேராக தெற்க ஒரு 20 அடி தெற்க இந்த இடத்தினுடைய கடைசி ஸ்கேன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 350 மீட்டர் ஆழத்துக்கு.
இங்கே ஒன்றாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சோம் 40 மீட்டரில். இப்போ அதுக்கு நேர கிழக்க தான் ஒரு 20 அடி கிழக்க அஞ்சாவது ஸ்கேன் பார்த்ததில் அந்த அடையாளம் வச்சதுக்கு நேராக மர கிழக்க, ஆனால் ஆழத்தில் அதே பாறை முறிவுது. ஒரு ஆனால் 200 220 மீட்டர் ஆழத்தில் வருது. ஆழம் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆ, நீங்கள் சரி.
ஸோ அது வந்து ஒரு பாறை கொடின்னு உறுதியாகிறது. ஒன்றாவது ஸ்கேனு அல்லது அஞ்சாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு ஏதாவது ரெண்டில் ஒன்று போர்வெல் போடணும். போர்வெல் வண்டி ரெடியாக வந்தாச்சு.
இன்றைக்கு வடலிவிளை முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ரெண்டாவது ஸ்கேன் ஒன்றுமே அடையாளம் இல்லை, மூணாவது ஸ்கேன்லேயும் எதுவும் அடையாளம் இல்லை, நாலாவது ஸ்கேன் அதில் அடையாளம் இல்லை, அஞ்சாவது ஸ்கேனில் நான் ஒன்றாவது ஸ்கேன் அடையாளத்துக்கு நேராக கிழக்க ஒரு அடையாளம் வருது. இது ராஜாபுதூர் மடத்துக்காடனுடைய முதல் இது 100 அடிக்குள்ளே மட்டும் ஒரு ஈரம். இது 750 அடியில் ஒரு சின்ன பிரேக்கு, அதுலேயும் ஈரம்தான். ஸோ இன்றைய ஆய்வு பணிங்கிறது என்ன சொல்லுதுன்னா, நிலத்தடி நீர் வளம் என்பது அறவே இல்லாத ஒரு இடம். வெடிப்பு பிளவும் போதிய அளவு இல்லை.